மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள என்டிஏ கூட்டணி அறிவிப்பு பொதுக்கூட்டம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் திடலை ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தேசிய நெடுஞ்சாலை அருகே வரும் இருபத்தி மூன்றாம் தேதி என்டிஏ கூட்டணி சார்பில் கூட்டணி அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த பொதுக்கூட்ட திடலை ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் ஆய்வு செய்தார். இதில் முன்னாள் ஒன்றிய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவிக்கையில், வருகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிப்பு பொதுக்கூட்டம் இங்கு நடைபெறுகிறது. எதிர்பாராததை விட கூட்டணி கட்சியினர் அதிகளவில் பங்கேற்க உள்ளனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூய்மையான, நேர்மையான, வளர்ச்சிமிக்க கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்துள்ளது என பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், தமிழகத்திலே தூய்மையான நேர்மையான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அரசை கொண்டு வர வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியத்தோடு கூட தேசிய ஜனநாயக கூட்டணி மிகவும் வலுவுள்ளதாக அமைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் கூட்டமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் கீழ் மாபெரும் கூட்டணி அறிவிப்பு தமிழகத்திலே மதுராந்தகத்திலே நடைபெற இருக்கின்றது. வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி அந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதற்கான இடத்தேர்வுகள் ஏற்கனவே முடிவாகி அந்த இடத்திலிருந்து தான் நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றோம். நேற்று முன்தினம் உங்களை எல்லாம் நான் சந்தித்தேன், பத்திரிகையாளர்களை சந்தித்தேன்.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வர இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்தபோது, ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாள் என்று சொல்வதை விட ஒவ்வொரு மணித்துளியும் கூட அதிகப்படியான எண்ணிக்கையில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சகோதர சகோதரிகள் வர இருக்கின்றார்கள் என்கின்ற நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த இடம் அனைவருக்கும் வருகை புரிவதற்கு ஒரு இலகுவான இடமாக அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் நேற்று முன்தினம் நான் பார்க்கும்போது இந்த இடம் ஓரளவு திருப்தியாக இருந்தது. இப்போது இந்த இடத்தை விட இன்னும் ஒரு மடங்கு இடம் தேவைப்படும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாவட்டங்களிலே இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய சகோதர சகோதரருடைய எண்ணிக்கை பெருகி வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இருபத்தி மூன்றாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசாங்கத்தை உறுதியாக கொண்டு வரும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது.